இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஷ்ரூம் குழம்பு வந்து என்னோடய ஸ்டைலை எப்படி வைக்கிறேன்னு காமிக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் இது வந்து ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன் 4 பேருக்கு அப்படிங்கிறதுனால. இது வந்து பட்டர் மஷ்ரூம். இதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ நான் பிகினருக்கு தான் சொல்கிறேன். இதில் உள்ள இந்த மேலே உள்ள இந்த மண் மண்ணாக இருக்கும், மண் அப்புறமா அந்த ப்ரௌன் கலரில் உள்ளதெல்லாம் இப்படி தொலியை உரிச்சிங்க அப்படின்னா லைட்டாக இப்படி வந்துடும். ஸோ இதை மாதிரி நம்ம உரித்து வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இதில் சின்ன சின்ன மண் மண்ணாக ஒட்டி இருக்கும். ஸோ நான் அதை க்ளீன் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாலே மேலே உள்ள மண் வந்துடும். ஸோ நான் இதை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து கட் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இனிமேல் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு டக்குன்னு செய்யலான்னு காமிக்கிறேன். ஒரு ட்ரை பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இந்த மூணையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடுகும் எள்ளும் வெடித்தா போதும். பெருஞ்சீரகம் அந்த சூட்லேயே நல்லா ரோஸ்ட் ஆயிரும். ஸோ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம், 2 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சின்னது, அதுக்கப்புறமா மல்லி இலை, தேங்காய், அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பெருஞ்சீரகம், எள்ளு, கடுகு போட்டது. மசாலா வந்து மஞ்சள் தூளும் குழம்பு மிளகாய் தூளும் தான் சேர்க்க போகிறேன், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ எப்படி செய்கிறதுன்னு கடகடன்னு காமிச்சிடுறேன். எண்ணெய் ஊற்றிடுறேன். கடுகு ஒரு ஸ்பூன், வெங்காயமும் பச்சை மிளகாமும் ஆட் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துட்றேன். ஒரு தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துட்றேன். இங்கே தேங்காவும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதையும் நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மஷ்ரூமை சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், மசாலாவும் போட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மஷ்ரூம் வந்து இந்த சூட்டில் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன், அதை மட்டும் உள்ளே சேர்க்குறேன். கரம் மசாலாலாம் எதுவும் சேர்க்கல. ஸோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். வத்தல் தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் போடலை அப்படின்னா வத்தல் தூள் வந்து 1 ஸ்பூனும் மல்லித்தூள் வந்து 3/4 ஸ்பூனும் போட்டால் கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் மஞ்சள் தூள். காரம் வந்து இதில் கம்மியாக போடுங்க, டக்குன்னு காரம் ஏறின மாதிரி இருக்கும். மஷ்ரூம் வந்து காரத்தை அப்சர்வ் பண்ண மாதிரி இருக்காது. ஸோ காரம் பார்த்து போடுங்க. வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே போட்டுடுறேன். அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உடனே வெந்துடும், ஒரு 10 நிமிஷம்தான். இந்த சமயத்தில் நான் உப்பு போட்டுக்கிடுறேன். மூடி வச்சிட வேண்டியதான். அப்படியே மூடி வச்சுட்டு வெந்த பிறகு காமிக்கிறேன். 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த பிறகு காமிக்கிறேன். மஷ்ரூம் வந்து வெந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுடுறேன். ஒரு 5 மினிட்ஸில் இறக்கிடலாம். என்னோடய ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.